ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நான்காம் டெஸ்ட் போட்டியை வந்து இந்தியன் அணி ஆஸ்திரேலியா அணியை வந்து ஃபாலோ ஆன் பண்ணியிருக்கு. எனவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூப்பரான ஒரு வெற்றிக்கு கிட்டத்தட்ட இந்தியன் அணி போயிருக்குன்னே சொல்ல முடியும். போன வாட்டி வந்து ஃபாலோ ஆன் எடுக்கும் போது Virat Kohli என்ன செஞ்சாருனாக்கா இந்தியாவே திருப்பியும் பேட்டிங் பண்ணுற மாதிரி வந்து செஞ்சிருந்தாரு. ஆனால் இந்த முறை என்ன பண்ணியிருந்தாருனாக்கா ஆஸ்திரேலிய அணியை திருப்பியும் பேட்டிங் பண்ணுற மாதிரி Virat Kohli அவர்கள் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மேட்ச் வந்து தொடங்கும் போது இந்தியன் அணி 622 ரன்களுக்கு 7 விக்கெட்டுகள் இழப்புக்கு அந்த ஒரு முதல் இன்னிங்ஸை முடிச்சாங்க. இதை அடுத்து விளையாடிய ஆஸ்திரேலிய அணியை பொறுத்த வரைக்கும் 300 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆயிருந்தாங்க. இதற்கு அடுத்ததாக வந்து இப்போதைக்கு திருப்பியும் வந்து தங்களோட இன்னிங்ஸை வந்து செகண்ட் இன்னிங்ஸை வந்து ஆஸ்திரேலிய அணி வந்து தொடங்க போது இன்னும் வந்து 322 ரன்கள் வந்து ட்ரையல் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மேட்சை இந்தியன் அணி வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்குன்னு சொல்ல முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு சூப்பரான ஒரு சாதனைன்னு கூட சொல்ல முடியும். ஒரு டெஸ்ட் சீரீஸ்ல வந்து ஒரு இந்தியன் கேப்டன் வந்து ஒரு ஆஸ்திரேலியன் அணியை 2 முறை ஃபாலோ ஆன் பண்றது இதுவே முதல் முறையாக இருக்கும்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் Virat Kohli 2 முறை ஃபாலோ ஆன் இந்த முறை வந்து தொடரை வெற்றி பெற்று ஒரு புதிய ஒரு சாதனை இதெல்லாம் வந்து செய்யறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்திருக்குன்னே சொல்ல முடியும். அதுக்கான சாத்தியம் இன்றா இல்லை நாளையான்றது மட்டும்தான் இப்போதைக்கு நம்ம கிட்ட இருக்க மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து இந்தியன் அணி வரலாற்று வெற்றியை வந்து எவ்வளவு சீக்கிரமா வந்து பெறும் நீங்க ஃபீல் பண்றீங்க? அது கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.